நீங்கள் வந்து டென்த்து பாஸ் பண்ணியிருக்கீங்க அல்லது வந்து டுவெல்த்து பாஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பா அடுத்தது டிப்ளமோ வந்து படிக்கணும் அப்படின்னு வந்து விரும்புனீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பார்க்க வேண்டியது ஃபஸ்ட்டு வந்து அந்த காலேஜில் ரிசல்ட்ஸ் வந்து எப்படி கொடுத்துட்ருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கணும். அதுக்கப்புறம் அவங்க வந்து உங்களுக்கு அதாவது ரிசல்ட்ஸ் கொடுத்தாங்க அப்படின்னாவே நீங்கள் வந்து மெதுவாக கொஞ்சமாக படிச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னாலும் உங்களை வந்து படிக்க வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் இரண்டாவது நீங்கள் பார்க்க வேண்டியது பிளேஸ்மெண்ட். அதாவது நீங்கள் மூணாவது வருடம் முடிக்கிற போது உங்களுக்கு வந்து வேலைவாய்ப்பு வந்து என்னென்ன முக்கியமான கம்பெனியில் வந்து வாங்கி தர்றாங்க அப்படிங்கிறத வந்து பார்க்கணும். ஸோ அந்த வகையில் சிறந்த polytechnic college தமிழ்நாட்டிலேயே பார்த்திங்க அப்படின்னா நம்பர் ஒன் polytechnic college அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அதிகமான மாணவர்கள் தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய மாணவர்கள் வந்து படிக்கக்கூடிய கல்லூரியை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஹண்ட்ரட் பர்சன்ட் வேலைவாய்ப்பும் வந்து பெற்று தந்துட்டுருக்காங்க. முக்கியமான முன்னணி நிறுவனங்கள்லேருந்து அதிகமான சேலரியிலேருந்து வந்து வேலைவாய்ப்பு வந்து வாங்கி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இதை பற்றியும் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுதான் பார்த்திங்கன்னா சீனாபுரம் Kongu Velalar polytechnic கல்லூரி, அதாவது ஈரோடு மாவட்டத்தில் இருக்குது. பெருந்துறை பக்கத்தில், பெருந்துறை வந்து கவர்மெண்ட்டு மெடிக்கல் காலேஜ் பக்கத்தில் இருக்கக்கூடிய காலேஜ் தான் சீனாபுரம் Kongu Velalar polytechnic கல்லூரி. இந்த காலேஜில் பார்த்தீங்கன்னா என்னென்ன கோர்ஸ் இருக்குது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்க்கலாம். இதில் வந்து civil engineering, mechanical engineering, automobile engineering, electronics and communication engineering E C E அப்படின்னு சொல்லக்கூடிய டிபார்ட்மெண்ட்டு, அடுத்தது மெடிக்கல் லேப் டெக் அப்படிங்கக்கூடிய ஒரு கோர்ஸு, அதே மாதிரி computer engineering, electrical and electronics engineering, petrochemical engineering, chemical engineering, அதே மாதிரி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இதுவும் வந்து கொடுத்துருக்காங்க. டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பத்து கோர்ஸ் வந்து அவைலபிளாக வந்து இருக்குது. இந்த பத்து கோர்ஸுமே வந்து முக்கியமான கோர்ஸ் தான். இதில் பார்த்தீங்க அப்படின்னா பெட்ரோகெமிக்கல் இன்ஜினியரிங், கெமிக்கல் இன்ஜினியரிங் அப்படிங்கிற கோர்ஸ்லாம் வந்து அதிகமான டிமாண்ட் இருக்கக்கூடிய கோர்ஸ் தான். அதே மாதிரி மெடிக்கல் லேப் டெக்னீஷியன், ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எல்லாமே வந்து முக்கியமான கோர்ஸாக தான் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் அதிகமாக பார்த்தீங்க அப்படின்னா நான் இந்த கல்லூரியில் படித்து முடித்தவங்க அதிகமாக அதாவது உயர்கல்வி பயில வந்து அண்ணா யூனிவர்சிட்டி, பிஐடி, அதே மாதிரி குமரகுரு, பிஎஸ்ஜி, இது மாதிரியான எஸ்எஸ்என், ஸோ இது மாதிரியான முக்கியமான காலேஜஸில் வந்து படிச்சுட்டு இருக்காங்க. அதே மாதிரி வேலைவாய்ப்பும் பார்த்தீங்க அப்படின்னா ஜெட்எஃப் விண்ட் பவர் பிளான்ட், அதே மாதிரி ஜெயின் கோபியன், ஸ்பிக்கு, இது மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமான company, German company, French company, இது மாதிரியான கம்பெனி எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துட்ருக்காங்க. கவர்மெண்ட் அதாவது டி டோட்லேருந்து வரக்கூடிய ரிசல்ட் எல்லாத்துலேயுமே வந்து அரசு தேர்வில் வந்து தொடர்ந்து ஒவ்வொரு செமஸ்டர்லேயும் வந்து முதலிடம் பெறக்கூடிய கல்லூரியாகவும் வந்து இருக்குது. இதுக்கு வந்து நீங்கள் படிக்கணுன்னா டென்த்து பாஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா முதலாம் ஆண்டுலேயும், நீங்கள் வந்து ப்ளஸ் டூவில் பார்த்தீங்க அப்படின்னா படிச்சிருக்கீங்க, அல்லது வந்து பியூர் சயின்ஸு அல்லது அக்ரி, அல்லது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸ், பயாலஜி, அல்லது வந்து கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங், ஏதாவது கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஏதாவது வந்து நீங்கள் டுவெல்த்தில் படிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து நேரடி இரண்டாம் ஆண்டுலேயும் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா இவங்களே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ என்னென்ன கம்பெனிஸ் எல்லாமே வந்து வந்திருக்கு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா முப்பது கம்பெனி டோட்டலாக வந்து வந்திருக்கு. எழுநூறுக்கும் மேற்பட்ட பிளேஸ்மெண்ட் ஆஃபர்ஸும் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமான நிறுவனங்கள் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. மெக்கானிக்கலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா மெக்கானிக்கல், எலக்ட்ரிக்கல் அண்ட் ஆட்டோமொபைலை பொறுத்த வரைக்கும் அப்போலோ டயர்ஸு, ஸோ ஹூண்டாய், அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா Roots horn company, Z F, Yamaha, Royal Enfield, இது மாதிரியான முக்கியமான கம்பெனி எல்லாமே வந்து வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் முக்கியமான நிறுவனங்கள் எல்லாமே வந்து வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்கிறதாக வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலேஜில் அதாவது நீங்கள் டென்த்தில் நூற்றி தொண்ணூத்தஞ்சு மார்க்கு, நூற்றி எழுபத்தஞ்சு மார்க் எடுத்தவங்க டிப்ளமோவில் எவ்வளோ பர்சன்டேஜ் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறதையும் வந்து குறிப்பிட்ட மாணவர்களை மட்டும் வந்து கம்மியாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி தொண்ணூத்தஞ்சு மார்க் எடுத்தவங்க ஐநூற்றி எண்பத்தி ஏழு மார்க் டிப்ளமோவில் எடுக்க வச்சுருக்காங்க. அதே மாதிரி நூற்றி எழுபத்தஞ்சு மார்க் எடுத்தவங்க அறுநூற்றி முப்பத்தி மூணு மார்க் ஏழ்நூறுக்கு எடுத்திருக்காங்க, அறுநூற்றி எண்பத்தொம்போது மார்க் எடுத்திருக்காங்க. ஸோ இது மாதிரி கோச்சிங் வந்து பெஸ்ட்டாகவும் வந்து கொடுத்துட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வேலைவாய்ப்பும் வந்து முக்கியமான கம்பெனிலேருந்து வேலைவாய்ப்பு வந்து வாங்கி கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் வந்து இந்த காலேஜை பற்றி நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் அப் என்ன அப்படின்னா eight nine zero three eight five eight five eight five அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் வந்து ஃபோன் பண்ணிவிட்டு உங்களுடைய டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். எண்பத்தி ஒம்பது ஜீரோ மூணு எண்பத்தி அஞ்சு எண்பத்தி அஞ்சு எண்பத்தி அஞ்சு இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் வந்து வேறு ஏதாவது டவுட்ஸ் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அல்லது வந்து நீங்கள் காலேஜில் வந்து ஜாயின் பண்ணணும் அப்படின்னாலும் இந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி நீங்கள் வந்து தகவலை தெரிஞ்சுட்டு நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இது மாதிரியான அப்டேட்டட் நியூஸ்க்கு தமிழ் ஜாப் ஃபேக்ட்ரி சேனலை தொடர்ந்து விசிட் பண்ணிக்கோங்க. Thank you.